சரி, கண்டிப்பா
வாங்கி கொடுத்துட்டு வாங்கி கொடுத்துட்டு இதெல்லாம் பண்ணா இப்படி தான் போகும் உடம்பு.
இனிமேல் சாப்பிட்றேண்ணா.
ஆ, நீ சாப்பிடு என்ன? சரி போ, ஏடிஎம் எடுத்துக்கு போ.
ஏடிஎம்லையா?
ஆமாம்,
அந்த ஏடிஎம் எப்படி கார்டு சொருவது?
கார்டு இப்போ சொருகி எடுக்கணுமா?
அப்படிதான் சொருவணுமா?
ஆமாம்,
இது வரைக்கும் நான் ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணதே கிடையாது.
நீ கார்டு எல்லாம் யூஸ் பண்ண மாட்டே, நீ ஏன் யூஸ் பண்ணுற?
எனக்கு ஒரே ஒரு பொருளை மட்டும் வாங்கி கொடுங்களா.
என்ன வேணும் என்ன வேணும் கேளு.
இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டீங்களா? இதுதான் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
மோ கேளுமா, வாய்ப்பு எங்கே தட்டா?
எனக்கு அதெல்லாம் வேணாம்.
என்ன சாப்பிட்டீங்கன்னா போ.
ஐயோ, அதெல்லாம் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை.
வேற என்ன வேணும்? ஆ, சப்போட்டா.
இது வரைக்கும் அதெல்லாம் நான் என் வாழ்நாளில் சாப்பிட்டதே கிடையாது.
அப்போ என்னத்தான் வேணும் உனக்கு?
ஒரே ஒரு பொருள் மட்டும்தான், அதான் ஐஸ்கிரீம்.
என்ன கேளு. வேணாம் வேணாம், நீ பாட்டு பாடுற பொண்ணு தொண்டை கட்டும், வேற எதனா கேளு.
வேணாவா? சரி, லாலிபப்னா வாங்கி கொடுங்க.
உன் மேல சப்புத்தே கேட்குற நீ, வேற என்ன கேள்வி?
ஹலோ, நான் இதெல்லாம் வாழ்க்கையில் சாப்பிட்டதே கிடையாது.
யாரு நீ சாப்பிட்டதே இல்லை நீ?
புதுமையாக கேட்குறேன். ஒரே ஒரு முறை வாங்கி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு போயிடுவேன்.
சாப்பிட்டு போகணும், சாப்பிட்டு ஏற்கனவே மூக்காச்சின்னு பேசுங்க, சாப்பிட்டு போடுவான்.
இல்லைன்னா குச்சி ஐஸ்னா வாங்கி கொடுண்ணா.
ஏ மூணு சப்பத்து தாண்டியா வேற என்ன ஒரு கம்பர் கட்டு கலகா ஒன்று அப்படி கேளு, வாங்கி தரேன்.
சரி, எல்லோ ரெண்டனா இருக்குமா?
எள்ளு ஒன்று தானே என் பேக்கில் வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆச்சு போய் எடுத்துக்கோ.
ஒரு வாரமா?
ஆமாம், நான் மேலே இங்கே ஆட்டுங்காடு ஓப்பன் ஆகும், என்ன தடி விட்டு ஆட்டுங்காடு ஓப்பன் ஆகும்.
இந்நேரம் ஜிப்பிலாம் டைட் ஆகிட்டு இருக்குமே. அப்படியும் ஓப்பன் ஆகலைன்னா, அப்படியும் ஓப்பன் ஆகலைன்னா ஒரே ஒரு கால் போடுறேன்.
நீ கால் போடு, நான் வந்து என்னென்ன போடுறேன் பாரு. போடியா பாலா வர ஆளுங்க வந்து அடுத்தது யார்? ஹலோ, ஆ ஹலோ ஹலோ,
ஏங்க என்னங்க நான் வந்தது ஃபோன் பண்றீங்க?
ஏய் உம்மால தமிழ்.
ஏய்
ஹலோ, யாருப்பா கம்பெனி முதலாளி யாருப்பா? சுந்தரமூர்த்தியா? ஆ, ஏய் தமிழ் உம்மால தமிழ்.
ஏங்க அவர் ஏன் கூப்பிடுறீங்க? ஏன்
ஏம்பா இவ்வளோ துட்டுக்கு தம் திரும்ப இது போல் வந்துக்குது என்ன நாயா? ட்ரெஸ் வாங்கி கூட.
ஏங்க
டேய் உம்மால தமிழ்.
யாரு கொம்பலன்னு கேக்குறீங்க?
ஏப்பா தமிழ் இங்கே பேசிக்கணும்பா. ஆ, இது ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறாரு, இன்னும் கோழி பேத்து மாட்டின்னு வந்துக்குது.
ஐயோ ஏங்க
எல்லாம் என்ன நினைப்பாங்க? இது போல வேணாம். ஆ, நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்குது, இன்னும் கோழி பேத்து மாட்டின்னு வந்துக்குது, ரெண்டு பக்கம் தையல் போட்டு அசிமா நினைக்க மாட்டாங்க.
ஏங்க இது புது மாடல் ஸ்டைலுங்க, புது மாடல்.
என்னது புது மாடலா? சாரிங்க, இது புது மாடலாங்க.
ஆ நீங்க தானேங்க மாடலை வர சொன்னீங்க.
ஆ சரி சரி, புது மாடலா? உங்கள் மாடலா தலைகாணிக்கு உரம் போட்ட மாரி இருக்கிறீங்க.
யாரு கொம்மால கொம்மாலன்னு கேக்குறீங்க? வந்ததுலேருந்து கொம்மால கொம்மாலன்னு கேக்குறீங்க, என்ன நினைச்சுக்கிறீங்க?
இல்லை தலைகாணிக்கு உரம் போட்ட மாரி இருக்குது. வந்து நின்றுன்னு ஆ எப்படி நின்றுங்கிறா பாரு.
மன்னா இளவரசரே, இருவரும் வாழ்த்துங்கள். என்ன சனிக்கு வந்து பாஸ்.
என்ன சனிக்கு அந்த பசு மாரி எங்கன்னா உடம்பு பாரு. இப்போ வந்து போனால் எவ்வளோ அருமையாக ஒல்லியாக இருந்தான்.
ஆமா நானா எப்படி இருக்கிறேன்?
இதுனா வெயிலுங்கிற மாதிரி இருக்குது. ஏய் இதுக்கு அப்படியே சமானமாக இருக்குது பாவி. இது உரடி இதை கொச்சா தாண்டி பொம்பளைங்க ஒரு ஆள்.
தொட்டு பாக்குறியா? ஏங்க தொட்டு பேசாதீங்க.
அப்போ தொட்டால் பேசிட்டா பலால் பலால் அடிப்பேன்.
ஆ
சரி ஆடல் பாடல் அம்மம்மா திரும்ப வெளிக்காட்டு.
சரிங்க ஆடுவனே.
ஆடுவியா?
என்ன என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
சாமி மாரியா உன்னை பார்த்தா அவ கீழ் மாரிக்குது.
ஆ எங்க அம்மாட்டே சொல்லிடுவேன்.
ஆறு அவ கிடக்குறா தேவடியா.
சரி, எங்க அம்மா தேவடியாவா?
ஆமா, என்னது அவ ஒரு தேவடியானு நீ ஒரு தேவடியா?
எங்க அம்மா அப்படி சொல்லாதீங்க.
அவ ஒரு வரப்பு தாண்டா நீ 4-5 வரப்பு தாண்டி போவ.
நானுமா? ஐயோ, நான் அப்படி கிடையாது.
ஆமா, என்ன பண்ணிக்கிறாவா?
வீட்டுல வேலை செய்திருக்காங்க.
வேலை செய்யறல, வேலை செய்யற கம்யூனிட்டி இங்கே இருக்கிற அங்கே வேலை.
பூரி சுட்டிருக்காங்க.
பூரியா பூரி கட்ட நான் வச்சுக்கிறேன், அவன் எந்த கட்டி வச்சு ஊட்டிங்கிறான்?
பக்கத்துல போய் வாங்கின்னு சொன்னாங்க.
ஐயோ, இனிமே என் கட்டியை தொட மாட்டாளா?
எங்க அம்மா அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க.
அவ அட்ஜஸ்ட் போனா எல்லா கட்டியும். சரி ஆடு நீ.
சரிங்க.
கமான்.
கண்ணு நசக்கார கூடி வேற சொல்லி ஊத்தி கூடி உன்ன கொடி மச்சான போல் பாட போறேன். அண்ணனோ தம்பியோ எல்லாரும் இங்கே வந்தா டப்பாங்குத்து தாண்டா, ஓவரா சிரினா வெள்ளி குத்து தாண்டா. அண்ணனோ தம்பியோ எல்லாரும் இங்கே வந்தா டப்பாங்குத்து தாண்டா, ஓவரா சிரினா வெள்ளி குத்து.
எங்க போ எங்க போ எங்க போ எங்க போ எங்க போ எங்க எங்க போற எங்க போ?
ஐயோ, என்னங்க அன்பா வணங்க போனா அடி.
அங்க அன்பாவ போறா. நீ போனது பார்த்தா என்ன குத்த வாங்கி வந்துட்டு போலுக்கு.
ஏங்க கூப்பிடும் போது நைஸா கூப்பிடுறீங்க, வாமா போமா வந்துருமாலாம்.
ஆ பரவாயில்லம்மா, பரவாயில்ல. பிரமாதமா பிரமாதமா என்ன ஆயக்காய் 64 உன் கையில் இருக்குது.
என்ன இதெல்லாம்? அப்படியா?
அதை வச்சே நீ பாய்ச்சிக்குவ நீ.
எல்லாமே என் கையில இருக்குங்க.
ஆமாம், அந்த உரையை எப்படி தேய்ச்சிங்க?
இதுவா?
ஆமாம், வாங்குந்தா.
என்னங்க உர உரன்றீங்களே, இது நீங்க போட்டு பாருங்க.
சரி பரவாயில்ல இருக்கட்டா. ஆ சர்க்கே சாராமா. ஆமாம், இப்போ கவுரு கட்ட வர போகிறான்.
ஆமா,
சரி பரவாயில்ல இருக்கட்டா. போய் ஏடிஎம் இருக்குது எடுத்துக்கோ.
ஏடிஎம் இல்லையா?
ஆமாம்.
கார்டு இல்லாத எப்படி இருக்க முடியும்?
ஏ கார்டு என் பேக்கில் இருக்குது, போய் எது போ.
ஊம்பேக் இல்லையா?
ஆமாம்.
நீ எடுக்காதீங்க, நீங்க வேணாம், இவர் அனுப்புங்க, நல்லா எடுப்பாரு.
ஆ ஆ அவர் தானே ஃப்ரீயாக தாங்கிற ரேட்டு பேர் போ.
ஆ, போயிட்டு வரட்டுமா?
ஏ போங்கடியா பாயா.
பாய்.
ஏய் நான் இந்து பாயா பாய். யார் பாய்? அம்மால பலு பலுன்னு அடிப்பா அப்படியா. அங்கன்னா பார்த்துங்க ரோட்டில் எப்படிங்க ஏதோ கஷ்டப்பட்டுட்டு வந்தேங்க.
நாட்டியம் சிறப்பாக இருந்தது. இருந்தாலும் நாட்டுப்புற கலை நாட்டியம் இல்லை.
ஆ அப்போ போய் இதே காட்டுங்கிறீங்க. நானும் ஒவ்வொன்றா இச்சுன்னு வரத்தாக்குது. ஆ அது எதுக்கு வரத்து?
அப்போ இந்த பெண்ணு எங்கிருந்து கூட்டிட்டு வர போற?
அது லண்டன்லேருந்து வந்தது இது.
லண்டனா?
ஆமாம், ட்ரெஸ்ஸு பார்க்க சொல்ல தெரியல.
இது சரி, இதுக்கப்புறம் வரப்போற பெண்ணு
ஆமாம், அது கூவாகத்துலேருந்து வந்துக்குது.
கூவாக்கமா?
ஆமாம், அது இங்கே தான் பக்கத்தில் இருக்குது, போலுக்கு பக்கத்தில்.
பூவா கதி எங்கடா?
போகிற போகிறா பாரு, ஆந்திரு பொண்ணு வானா கீ கீன்னு கிப்பா.
சரி, வர சொல் பார்க்கலாம்.
இப்போ பாரு, கோடு பாரு, ஓடி வாமா உள்ளே ஆடிக்கிட்டு இருப்பான்.
அப்படியா?
இதுனா எங்க வீட்ட வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டுங்க, டிக்கி டிக்கி டிக்கின்னு. எங்க வீட்டு வாஷிங் மிஷினும் இப்படி தான், துணி போட்டா அது மாதிரி ஆட்டிங்க இருக்கும், டிக்கி டிக்கி டிக்கின்னு அதே மாதிரி ஆட்டிங்கிறான். அங்கே துணி போட்டா வெளுக்கும், இங்க என்ன போட்டா வெளுக்கும்.
இங்க போடுறது இருந்தா வெள்ளை துணியா போடுங்க.
ஓ, போட்டு அப்படியே எடுத்துக்கணும்.
ஆமா,
ஏய் என்னடி இருமிங்கன்னு வர? ஆ, ஏன் லேட்டு?
உடம்பு முடியல. ஏன் வேலூர் வரைக்கும் போயிருந்தேன், புக் பண்ண.
ஏன் லேட்டு? என்னத்துக்கு? எத்தனை பேர்? சார் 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 சாரி.
என்னடி அது?
ஏதா அது ஒன்றும் இல்லை, அங்கே பேசுங்கிறாங்க அவங்க.
ஆஹா,
நீ வந்த உடனே அவருக்கு என்னத்துக்கு தெரியல, ஆனால் நீ வந்த உடனே தான் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரியாக பழக்கம்.
ஏன் என்ன?
அது என்னவோ உங்ககிட்ட ஒரு கவர் இருக்குது.
ஏய் சி, என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
ஆமாம் சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அதுக்கு தான் முடியாது, வண்டி ரிப்பேர் இருக்குது, ஒரு வாரம் செட்டில் போய்க்குது, இல்லைன்னா குமுறி கட்டாச்சு இருப்பேன்.
வாங்க. அது வருஷ பொறுப்பு.
ஆ சரி இருக்கட்டுமா.
வருஷ பொறுப்பாக்குது.
சரி, எல்லாரும் வந்துக்கிறாங்க, நாட்டு சிறப்பாக ஆடணும்.
நானும் ஆடினால் முதவே வந்தங்க.
எல்லாரும் குத்துவாங்க, எப்பவுமே முன்னெல்லாம் குத்துமா, பின்னாத்தான் குத்துவாங்க. எப்படி ஆடுற ஏத்த ஆடுறன்னு பார்த்து உன் கலையை பரப்பு.
அப்படியா? எதிர்பார்க்கிறேன்.
ம்.
பணம் போடுவேன்.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தள்ளாலே,
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தள்ளாலே. வேல் இருக்குது வில் இருக்குது வேடுவரு முகத்திலே.
வேல் இருக்குது வில் இருக்குது வேடுவாரு குணத்திலே.
கைதாடு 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 கைதாட்டு. சிறப்பு சிறப்பு.